Hello guys, welcome to my channel. நம்ம வந்து இன்றைக்கி வந்துட்டு லைனிங் ரெடிமேட் ப்ளவுஸஸ் சேல் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிகிட்ருக்கோம் இல்லையா? அந்த ரெடிமேட் ப்ளவுசஸ்லாம் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம். இதோட ஒரு சில ப்ளவுசஸ் வந்துட்டு ஸ்டிச் பண்ணினது ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவாக வந்திருக்கும். இல்லை அப்படின்னா இனிமேல் வரும். நீங்கள் வந்துட்டு நம்மளோட ஸ்டிச்சிங் எப்படி இருக்கும், நம்ம ப்ளவுஸ் கிளாத் எப்படி இருக்கும்னு காட்டுறதுக்கு தான் இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு. இப்போ இந்த ப்ளவுஸை பாருங்கள். இது வந்துட்டு ஒரு ஃபுல் வாயில் ப்ளவுஸு. இது மாதிரி தான் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும் எல்லா ப்ளவுஸுமே. இதோட ஃபினிஷிங் பாருங்கள். இந்த வீடியோவும் உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணது ஃபுல் வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ இந்த இதோட பாருங்கள், இதோட கப் சைஸ் பாருங்கள். இது வந்துட்டு ஒரு 37 இன்ச்சு 38 இன்ச்சு உள்ளவங்களுக்கு இந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். ஸ்லீவ் பாருங்கள், ஸ்லீவ் வந்துட்டு இவ்வளோ ஹைட்டில் நமக்கு இருக்கும். ப்ளவுஸோட ஹைட்டுமே நல்ல ஹைட்டானதாக இருக்கும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இந்த ப்ளவுஸ் நமக்கு இருக்கும். இது மாதிரி ப்ளவுசஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ளவுஸ் பாருங்கள். நெக்ஸ்ட்டு கலர்ஸ் வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணுறது தான். நீங்கள் என்ன கலர் கேட்டாலும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும். ஸோ ஸ்லீவ் இவ்வளோ ஹைட்டில் தான் நமக்கு வரும். ஸ்லீவோட ஹைட்டு 6 இன்ச்சஸ். கஸ்டமைசிங் பண்ணிக்கிறதுனாலும் நீங்கள் நம்மள்ட்ட பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸ் பாருங்கள், இது ஒரு ப்ளூ கலர். இந்த ப்ளூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த நம்ம கலர்ஸ் எல்லாமே பாருங்கள். இது வந்துட்டு வெந்தய கலர், இது வந்துட்டு க்ரீன் கலர். கலர்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்மள்ட்ட நல்ல நல்ல கலராகவே இருக்கும். இதோட இது கொக்கி ஹூக் பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிறத பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு தான், நமக்கு மிஷின் ஒர்க்கோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம இங்கே வந்துட்டு கொக்கியோ ஏதோ வைக்க போகிறது கிடையாது. ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஹேண்ட் ஒர்க்லேயே எல்லாத்தையும் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு இது கொக்கி தைச்சிருக்கிறத பாருங்கள். எல்லாமே வந்து நம்ம கையால் ஸ்டிச் பண்ணுறது தான். இது மாதிரி கிளாத்தும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. டிசைனர் கிளாத்து இது வந்துட்டு எல்லா சாரீக்கும் மேட்ச் ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரி கிளாத்தும் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுலேயும் பாருங்கள் நம்மளோட ப்ளவுஸ் எவ்வளோ நீட்டாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
இதுக்கு வந்துட்டு கொக்கி தைச்சிருக்கிறதெல்லாம் வந்து இப்போ ஆர்டர் நம்ம சென்ட் கொடுத்துருவோம் கஸ்டமருக்கு. அதனால் கொக்கி தைச்சிட்டோம். நம்ம வந்துட்டு ஹூக் வந்துட்டு லாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி கஸ்டமர் கேட்க கேட்க ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து சென்ட் பண்ணிடுவோம். அது வரைக்கும் வந்துட்டு நம்மள்ட்ட ரெடிமேட் ப்ளவுசஸ் அவைலபிளாக இருக்கும். நம்மள்ட்ட வந்து 32, 34, 36, 38, 40 இது வரைக்கும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மள்ட்ட காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளஸ் வந்துட்டு வீடியோலையும் கொடுக்குறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேவா? கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கேட்குற கலர்ஸில் வந்துட்டு நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவோம். Okay, thank you.